தனுசு ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா குருவினுடைய பார்வை இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அர்த்தாசம் செய்ய நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க கொஞ்சம் மன விரக்தி தாய்க்கு ஆரோக்கிய கேடு உங்களுக்கும் மன ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் செலவுகள் இதெல்லாம் ஏற்படுத்தி தான் இருப்பார் தனுசை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை இருக்கிறவ அது மீண்டும் எழுந்து வரக்கூடிய அமைப்பு தனுசுக்கு உண்டு அடுத்தது பாருங்க சனி சனியை பொறுத்த வரைக்கும் ஜாதத்துல வக்ரமாக இருந்தால் நவம்பர் வரைக்கும் ஓரளவுக்கு பண வரவு பொருளாதார வளர்ச்சி முயற்சிகள் கை கூடுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படி இல்லை உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் பண ரீதியாக ஜாமீன் கை எடுத்து போறது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாம பணம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா மூணாம் இடம் தான் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது அதே போலீ பாத்துட்டீங்கன்னா ஆன்லைன் சம்பந்தப்பட்ட எல்லா ட்ரேடிங்குமே மூணாம் இடம் தான் அப்ப அந்த அதிபதி வக்ரம் இல்லாம இருந்தா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையா செய்வது என்பது ஒரு சிறப்பானதாக இருக்கும் அடுத்தது செவ்வாய் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு பத்தாம் வீட்டுல பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார் அஞ்சுக்குடையவர் பத்தில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக வருமானம் ஒரு அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவு தொழில் ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கிறது ஆனா அவரே பனிரெண்டாம் அதிபதி வாங்கறதுனால ஒரு ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் ஒரு பாயிண்ட் தொழில் ஏறினீங்கன்னா ஒரு பாயிண்ட் இறக்குமே இருக்கு குலதெய்வ வழிபாடுல இந்த காலகட்டங்களை பண்றப்ப தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும் ஏன்னா அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம் அடுத்தது பாருங்க பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்ரன் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது எட்டாம் வீட்டுல இருக்கார் பதினாலாம் தேதி வரைக்கும் அப்போ ஒரு எட்டுல போய் இருந்ததுன்னா கடன் அடைக்க முடியல கடன் இருக்கு கடன்னால மன நிம்மதி இல்லை நோய் தொந்தரவு அதே போல பாருங்க நாலாம் அதிபு சொல்லக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் போய் ஏழு பாதத்துல இருந்தாலும் மன ரீதியான தொந்தரவு வேற அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால உடல் மனம் ரெண்டுமே நல்லா இல்லை இப்படிங்கிறது இப்ப சூழ்நிலை உங்களுக்கு அப்ப ஆறு எட்டு தொடர்பு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மன ரீதியாக உடல் ரீதியாக பிரச்சனைகள் உண்டு கொஞ்சம் கடன் கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகளும் கொஞ்சம் தான் இருக்கும் வேலை வாய்ப்புகளை பிரச்சனை வேலை செய்யக்கூடிய இடத்துல யார் என்ன சொல்றாங்கன்னு தெரியல ஆனா எனக்கு முதுகு குத்துற மாதிரியும் இருக்கு அங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வருது செய்யாத தப்புக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் தேதிக்கு வந்தவர் கேதுவோட சேர்க்க யாருடைய பெண் சாபம் அப்ப பெண் சாபமாக இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆண்களாக இருந்தால் பெண்கள் கிட்டையும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் தேதி பதினான முதல் அவரும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேதுவோட தான் இருக்காரு அப்ப ஏழு குடையவர் கேதுவோடு இருக்கும்போது கொஞ்சம் திருமணத்துல அல்லது க கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் திருமண வரன்கள் கொஞ்சம் தட்டி போகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்த வரன் கிடைக்காம போறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்ப புதன் கேது உங்க ஜாதத்துல இருக்குன்னா குறி சொல்றது ஆடுறது இந்த சித்த மர்த்தவம் கை மருத்துவம் இதெல்லாம் புதன் கேதுதான் தான் அதெல்லாம் உங்க குடும்பத்துல இருப்பாங்க அப்ப இயற்கை அந்த புதன் கேது செயற்கை உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனமா இருந்து போங்க அதுவும் பாத்தீங்கன்னா அவர் பத்தாம் தேதியே ஆகுறதுனாலையும் கொஞ்சம் தொழில் ரீதியாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது ஆனா இந்த புதன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பத்தாம் தேதிக்கு வந்துடுவார் அப்ப கேது தாக்கம் குறைஞ்சிடும் அப்ப குடையவர் பத்துக்கு வரும்போது அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல தொழில் நல்லா இருக்கும் தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அதுக்கு மேல பண்ணுங்க அதற்கு முன்னாடி பண்ணீங்கன்னா விரயங்கள் ஏற்படும் அதனால ஒரு மன உளைச்சல் ஏற்படும் ஏன்னா சார் கேது வந்து மனக்கோளா்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக மனைவி ரீதியாக ஒரு மனக்கோளர்களை குத்துக்கிட்டே தான் இருப்பார் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதற்கப்புறம் ஓரளவுக்கு நிவர்த்தி அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவரு உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகி கேதுவோட சேர்றதுனால இது தந்தை வழி பித்திருதோஷத்தை சொல்லும் அப்ப இப்ப தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனை இந்த கிரக உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன் கேது கிரகச்சேர்த்தி இருக்குதுன்னா தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது தந்தை வழியில பங்காளி உறவுகள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது சூரியன் கேது சேர்க்கை எப்படி இருந்தாலும் பாத்துட்டீங்கன்னா பரம்பரை பரம்பரை சார்ந்த தோஷங்களை சொல்லக்கூடிய அமைப்பு அப்ப இந்த எல்லாம் வந்து நீங்க வந்து திதி கொடுப்பது அஹ் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்ப அந்த சூரியன் அடுத்தது அவரு பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவாரு அப்போ ஒன்பது பத்து ஏற்பட்டா தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் கூடிய இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா உலகம் நினைச்சது நடக்கும் தொழில் வளர்ச்சி உண்டு புகழ் கிடைக்கும் அதுல மாற்றம் இல்ல சோ தனுசுவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுமையா இருங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் எல்லா விஷயமும் நடக்கும் இது தனுசு ராசி தனுசு லக்னம் இரண்டுக்குமே நினைவாக இருக்கக்கூடிய ஒரு பலன்தான்